விதித்தது விதிப்படியே நடக்கணும்னா நாம் ஏன் சாமியை வணங்கணும்? திருவள்ளுவர் சொல்வார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும்னுவார். கண்டிப்பாக அவர் வந்து அறியாமலோ தெரியாமலோ சொல்ல போகிறதில்லை. அப்போ அவர் சொன்னது கரெக்டாக தானே இருக்கும். தெய்வத்தால் ஆகாத, கடவுளே நமக்கு இது உனக்கு எழுதி வைக்கல, அப்பா நீ கோட்டீஸ்வரன் ஆகணும்னு உனக்கு நான் தலையெழுத்தில் எழுதலை அப்படின்னு கடவுள் சொன்னாலும் நம்ம ஜாதகத்தில் ஜீரோவாக வச்சுருந்தாலும் நம்மளோட முயற்சிக்கேற்ற கூலி கிடைச்சே தீருன்றது திருவள்ளுவருடைய வாக்கு. அப்போ நம்ம அதை இக்னார் பண்ண முடியாது. அதனால தான் இப்போ நான் ஜோசியத்தோட முக்கியத்துவத்தையும் சொல்லிட்டேன். அப்புறமா விதித்தது விதிப்படி தான் நடக்கணுன்னாக்கா நம்ம கடவுளே நமக்கு அவசியம் இல்லை, நம்ம மாற்றிக்கலாமுங்கிறதுக்காக தான். எதுக்காக நம்ம அப்புறம் சாமியை கும்பிடணும்? விதித்தது விதிப்படி தான் நடக்கணும்னா நாம் எதுக்கு அவருக்கு இந்த thanks சொல்லணும், அல்லது அவர்கிட்ட ப்ரே பண்ணணும், இது எதுக்கு தொழுகை பண்ணணும், என்ன ஜெபம் பண்ணணும், எதுக்காக பண்ணணும்னு இருக்குது, என்ன தேவை இருக்குது?